கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு சொந்த வீடு இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், இல்லைன்னா என் வீட்டை எழுதி வாங்கிட்டாங்க, எனக்கு எதுவுமே இல்லை, என் சொத்தெல்லாம் வாங்கிட்டாங்க அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? வேதனையாக இருக்குதா? நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். ஆனால் ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களுக்கு வீட்டை கட்டுவாராம். ஹல்லேலூயா. வீட்டை தருவாராம். என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம், வசனம் அதுதான் சொல்லுது. வாசிக்கலாமா? 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்கலாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்பொழுது கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார்.
கர்த்தர் என்ன அறிவிக்கிறார்? வீட்டை உண்டு பண்ணுவாராம். எப்போ? எல்லா சத்துருக்களும் நீங்களாக்கிறார். உங்களுக்கு விரோதமாக உன்னை அப்படியே காய்மகாரமாய் பார்க்குறவங்க, உன்னை எரிச்சலாக பார்க்குறவங்க, இவங்க எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அப்படியே எடுத்துட்டு அப்படியே அவங்கள ஓர வச்சுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை தருவாராம். அதே அதிகாரத்தில் 27ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராய் இருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர்.
சரி, அப்போ அதே அதிகாரத்தில் கூட உனக்கு வீட்டை கட்டுவேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்குது. என் அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு சொந்த வீட்டை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. வீடு இல்லாதவர்கள் இல்லைன்னா வீடு கட்டி பாதையில் நிற்குமா? ஆண்டவர் இனிமேல் என்ன பண்ண போறாரு? அதை கட்டி முடிக்க போகிறார். ஹல்லேலூயா. அதனால் கவலைப்படாதீங்க, புலம்பாதீங்க, எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லி அழுகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வீட்டை கட்டித்தரப்போகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள், உங்களுடைய விரோதமாய் காய்மகாரமாய் பார்த்தவர்கள், அவருடைய எல்லாரையும் உங்கள் வாழ்க்கையில் அந்த அப்படியே சற்று அப்படியே கடக்க பண்ணுவார், அப்படியே ஓரம் கட்டுவார் அவங்கள. நீங்கள் மாத்திரம் ஆசீர்வாதமாய் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால், அவரை உறுதியாய் பற்றிருக்கிறபடியால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை தந்து உங்களை அதில் குடியேற பண்ணி அதில் சந்தோஷம் சமாதானத்தோடு சாட்சியாய் கர்த்தர் வாழ வைக்க போறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வீட்டை தருவேன் என்று சொன்னீரே, இந்த வீடு ஆண்டவரே கட்ட முடியலையேன்னு வேதனைப்படுற பிள்ளைங்க, சொந்த வீடு இல்லைன்னு கவலைப்படுற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே காரியத்தை வாய்க்க செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில கர்த்தர் நீ சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய புதிய வீட்டை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில் தோல்வியில் கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.